நாளைக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய கூலி திரைப்படம் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூறு கோடிக்கு மேலே பஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லப்படுதுங்க. அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இப்போ இருபத்தேழு கோடியும் அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் மொத்தம் ஐம்பத்தி மூணு கோடி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அது ஓவர்சீஸ் இதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய கூலி திரைப்படம் நூற்றி எண்பது கோடி கிட்ட வசூல் செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதாவது நூறு கோடிக்கு மேலே நூற்றி எண்பது கோடிக்குள்ள அதோட box office day one collection நம்பராக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. கூலி திரைப்படத்தோட டே ஒன் பாக்ஸ் ஆஃபீஸ் கண்டிப்பாக வேற மாதிரி இருக்க போது மட்டும் தெரிய வருதுங்க. அதாவது படம் ரிலீஸ்க்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து நூறு கோடி கிட்ட வசூல் அப்படிங்கிறது ஒரு ஹியூஜ் ரெக்கார்டு தான். நாளைக்கு தான் படம் வெளியாக போகுது. நாளைக்கு ஷோஸ் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இடங்கள்ல ஹவுஸ்ஃபுல் தான். முக்கால்வாசி தேட்டரில் ஹவுஸ்ஃபுல், எல்லா தேட்டர்லையுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் தேட்டர் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நாளைக்கு பொறுத்த வரைக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து லீவ் டே, கவர்மெண்ட் டே, அதுவும் ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். கண்டிப்பாக வந்து ப்ரீ பிஸ்னஸ்லேயே வந்து ஐநூறு கோடிக்கு மேலே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ண கூலி திரைப்படம் டே ஒன் கலெக்ஷனில் நூற்றி எண்பது கோடி கிட்ட நெருங்கின வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு என்னோட எஸ்டிமேஷன். வெயிட் பண்ணி பார்ப்போம் கூலி திரைப்படம் டே ஒன்ல வந்து எவ்வளோ வசூல் சாதனை பண்ணுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே நண்பா, கூலி திரைப்படம் டே ஒன்ல எவ்வளோ வசூல் பண்ண போகுது அப்படின்னு காட்டுறாங்க. நாளைக்கு எல்லாரும் போய் கூலி திரைப்படம் பார்க்குறவங்க பாருங்க, நானும் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.